புதுக்குடியிருப்பு கண்ணகை அம்மன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் எட்டாவது சடங்கை முன்னிட்டு மடிப்பிச்சை எடுக்கும் நிகழ்வு இன்று செவ்வாய்க்கிழமை பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெற்றது. இதன்போது புதுக்குடியிருப்பு உட்பட அயற்கிராம பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து வந்து தமது நேர்த்திக்கடனை நிறைவேற்றிச் சென்றதை காண முடிந்தது.
உதைத்து
கண்டுதானே அறிவுடை வணிகேசர் தன் தெருவில் வந்தே முந்தி முத்தினொடு செம்பொன்னும் மாணிக்கமிவையெல்லாம் உருக்கி நிறுத்து விற்பார்களை பார்த்து
இப்படி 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 எடுத்து வாங்க. நிற்கிறாங்க நிற்கிறாங்க. பதிச்சு இப்படி பதிச்சு எடுங்க. பதிச்சு பதிச்சு பதிச்சு.
ஒதுக்கி நிறுத்தி விற்பார்களை பார்த்து
கோவலந்தன்
ஆவிதனை கொன்றகதை அவை அனைத்தும் கூறலுற்றீர்.
பாண்டியடு மாமதியை அழகுண்டு தின்னுதல் போல்
வைத்தமிழை வைத்தமிழை மிக தெரிந்த எங்களு நீர் மாலையும் மாதரே வெற்றி உரையும் மன்னர்
கொண்டரையும் என்றென்று கூறியே போறார்.
மந்தன்றே கூறியே போனார். இறையாண்மை வல்லவர்கள் மன்றலிக முடிவண்ண
நிர்ணயித்து சொல்லும் என்றவர் உரைக்க நாங்கள்
நீங்கும் என்ன நீங்கும் என்ன மீதற்கு வீரைகள் துரைக்க நம்பீரிதாரும் என வாங்கியே வார்த்தை
மடிப்பு செய்ய வேண்டிய.
முதலாலும் முன்
நடையாலும் கண்ணனைய மொழியாலும் என்ன நடையாலும் காதினியில் இளைஞருயிர் கலந்துள்ள முன்கான்.
ராஜினியில் இளைஞர்கள் அவர்கின்றாராகி நின்ற பிடியாரே. காலக்காரன் கொண்டதும் கண் காலக்காரன் கொண்டதும் நாடும் கருவண்டும் சேரும் காணம் கூடாரே.
கருவந்தே.
எழுதியே கண்ணு கலங்காரம் செய்து எங்கும் நன்றாகவே சிங்காரம் செய்து.